தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. தென்கல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு மட்டும் இது யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய இடம். தென்கல்பாக்கம் அந்த பஸ் ரூட் சைட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு 400 மீட்ரு உட்புறமாக வந்து பாதி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து வழி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏரிக்கரை மண்பாதை வழி வருங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு டிராக்டர்லாம் எளிதில் வந்து நெல்லுலாம் வந்து எடுத்து செல்லக்கூடிய வழிப்பாதை வந்து இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. நஞ்சை நிலம், தனி கிணறு, தனி சர்வீஸு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க சைட்டுங்க. இது அருமையான சைட்டு. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது இதில் தனி கிணறுங்க. கிணறு பாருங்கள், நல்ல வளமான கிணறுங்க. ஏரியை ஒட்டி இருக்கிறதுனால தண்ணி வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. 2 போகம் வந்து நெல் பயிர் வைக்கலாங்க. இது அருமையான சைட்டுங்க. நமக்கு இப்போ தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு 300 மீட்ரு தான் நமக்கு மண்பாதை வழித்தடம் தான் வருது. அதனால் வந்து வழி வந்து பாதி வந்து பஞ்சாயத்து பொது வழி வரும். மீதி வந்து ஒரு 200 மீட்ரு வந்து நமக்கு ஏரிக்கரை புறம்போக்கு வழி வருங்க. அருமையான சைட்டுங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாங்க. அருமையான சைட்டுங்க. இங்கே பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு RNR சித்தமல்லி தான் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2-3 போகம் வந்து விவசாயம் செய்யலாங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு 18 கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு 30 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்கா தென்கல்பாக்கம் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்பனை செஞ்சு கொடுக்குறோம். இது 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைக்கணும்னா ஓனர் அண்டை குறைச்சி வாங்கிக்கலாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. ஃப்ரீ சர்வீஸ். இது அருமையான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து செய்யார் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், நெல் வந்து அமோகமாக விளைச்சல் வந்து விளைஞ்சிருக்குதுங்க. இது அருமையான நல்ல மணல் பூமி சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 16,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. ஓசூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சாய் ரெட் சாயில் மண் தார் சாலை முகப்பில் தான் அமைஞ்சிருக்குது. தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 80 அடி வருதுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். Chengalpattu 50 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்ட்ரைட்டாக தாங்க இருக்குது. ஃபுல் பவுண்ட்ரி பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு கிடையாது. இதில் தேக்கு மரம் வந்து ஒரு 6 மரம் வருதுங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். அது பெரிய ஒரு நபர் நிற்கிறார் பாருங்கள். அதாங்க நம்ம தார் சாலை ரோடு இது. அதுலேருந்து தான் நமக்கு வந்து ஒரு 80 அடிங்க. அந்த பெரியவர் போகிறார் பாருங்கள், அதுலேருந்து ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. மொத்தம் 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாங்க. ரேட்டு வந்து குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர் தான் பேசிக்கணும். அருமையான சைட்டு. மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு 27 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்ச இடங்க. ரெட் சாயில் மண்ணுங்க. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் கிடையாதுங்க. அருமையான புஞ்ச இடம் அது. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. பவுண்ட்ரி பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன், ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாதுங்க. கிணறு, இபி சர்வீஸ் மட்டும்தாங்க இல்லை அதில். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 22,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நாஞ்சிபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு.
நம்ம உத்திரமேரூர் எல்லண்டத்தூர் வழியாக வரும்போது 3வது கிலோமீட்டரில் காவன புதுச்சேரி கூட்டு ரோடு வருங்க. அங்கே வந்து மேல்மருவத்தூர், மதுராந்தகம், சென்னை பஸ் எல்லாமே வந்து நின்று போகுங்க. அதுலேருந்து நமக்கு உட்புறமாக 1 கிலோமீட்டரில் நாஞ்சிபுரம் அந்த ஊராட்சியில் ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. அருகாமையில் வீடுங்களாம் இருக்குது. இங்கே நீர் வளம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. அந்த புதுச்சேரி கூட்டு ரோட்லேருந்து நமக்கு காட்டுக்கொல்லை வழியாக வேடந்தாங்கல் செல்லக்கூடிய இது பஸ்ஸுக்கள் செல்லக்கூடிய இது வழித்தடங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 29 சென்ட்டு. இது ஒரு புஞ்ச இடம். நமக்கு இந்த சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 80 அடி வருதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. ஓனர் வந்து ஒரு சென்ட் வந்து 55,000 ரூபாய் சொல்கிறாருங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டு பேசிக்கலாம். உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 கிலோமீட்டரில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. 29 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 80 கிலோமீட்டர் வரும். Chengalpattu 30 கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram ஒரு 40 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. கல்லுலாம் பவுண்டரியில் வந்து அளந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 80 அடிக்கு மேலே தாங்க வருது. ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது அருமையான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் கொடுக்குறோங்க. அதனால் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் கொடுக்குறோம். இது ஒரு 29 சென்ட்டுங்க. கொஞ்சம் இடங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஸ்கொயராக இருக்குது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. உங்களுக்கு 80 அடி ஃப்ரண்டேஜும் கிடச்சிதுங்க. பாருங்கள், அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. 29 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 55,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.